நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம், தெற்கு பார்த்த மனை வீடு வாங்கலாமா வாங்கக்கூடாதா, வாங்கினால் அதை எவ்வாறு அமைப்பது? தெற்கு பார்த்த மனை வீடு கண்டிப்பாக வாங்கலாம், அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மக்களிடையே ஒரு தவறான கருத்து இருக்கு, தெற்கு யமனுக்குரிய பகுதி, தெற்கு பார்த்த மனை வீடு வாங்கும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அது ஒரு தவறான கருத்து. தெற்கு பார்த்த மனை வீடு வாங்கிட்டு அது ஒரு வாஸ்து முறைப்படி நம்ம அமைத்து கொண்டோம் என்றால் நமது வாழ்க்கையில் பிரம்மாண்டமான வாழ்க்கை நம்ம வாழலாம். நிறைய பேர் தொழிலதிபர்கள், மிகப்பெரிய தொழில் அதிபர்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனையில் இருக்காங்க. அவங்களுடைய தொழிற்சாலை தெற்கு பார்த்து இருக்கு, மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ தெற்கு பார்த்த மலையினால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அந்த விஷயங்கள் நம்ம ஒரு டிராயிங்கில் பார்க்கலாம். தெற்கு பார்த்த மனை வீடு எவ்வாறு அமைப்பது. இதில் இன்னொரு குழப்பங்கள் இருக்குது. இதில் ப்ரமோட்டர் பார்த்தீங்கன்னா மக்கள் டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால கிழக்கு மேற்கு பிளாட்டு வீடுக்கு அதிக விலைக்கு விற்கிறாங்க. அதனால் நீங்கள் கிழக்கு வடக்கு அந்த விஷயந்தான் போகணும் அப்படின்ற விஷயம், அதனால் அந்த மாதிரி நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தெற்கு மேற்கு இருக்கிற வீடும் வாங்கலாம், அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நம்ம அது வாஸ்து முறைப்படி கட்டிக்கலாம். இதில் ஒரே ஒரு சின்ன ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. இப்போ தெற்கு பார்த்த மனை அப்படின்னா, இப்போ நம்ம ஃபண்டமெண்டல் பேசிக் ரூல்ஸ் வாஸ்துல வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம் இருக்கணும் தெற்கு மேற்கை விட. இப்போ நீங்கள் தெற்கு பார்த்த மனை தெற்கு பக்கமாக நீங்கள் மெயின் டோர் வைக்கிறீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் வடக்கில் அதை விட கொஞ்சம் அதிகமாக வைக்கணும், உங்களுக்கு நிறைய இடம் வேஸ்ட் ஆகும். அந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸ் தான் இருக்குது. மற்றபடி தெற்கு பார்த்த மனை மிக உன்னதமான மனை, அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாம் இப்போ அந்த டிராயிங்கில் பார்க்கலாம் எப்படி நம்ம தெற்கு பார்த்த மனையை அமைப்பது, உதாரணத்திற்கு தவறுகள் ஏற்பட்டால் எந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு தெற்கு பார்த்த வீடு. டைரக்ஷன் பார்த்துடலாம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இந்த தெற்கு பார்த்த வீட்டில் எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தெற்கு பார்த்த மனை அல்லது வீடு வந்து மிக உன்னதமான பலன்களை கொடுக்கும் நம்ம வாஸ்துப்படி சரியான முறையில் அமைக்கும் பொழுது. இதில் தெற்கில் வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் வாசல் வரணும். இங்கே அமைச்சிருக்கோம் பாருங்களா, தென்கிழக்கு, தெற்கில் இருக்கிற வாசல் கிழக்க ஒட்டின மாதிரி இருக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த தென்மேற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல்கள் வந்து இருக்கக்கூடாது. தென்மேற்கு கார்னரில் ஜன்னல்கள் இருந்ததுன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தென்மேற்கு பகுதியில் கதவு வரக்கூடாது. இந்த தெற்கு பார்த்த மனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடக்குல தெற்கு பார்த்த டோருக்கு நேராக வடக்கில் வந்து டோர் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து முற்றிலும் தவறான விஷயம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கோங்க, அது வந்து கம்பல்சரிலாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக ஜன்னல் வேணும். ஜன்னல் வந்து கம்பல்சரி வேணும். எதற்காக அப்படின்னா கிழக்குலையும் வடக்குலையும் ஜன்னல் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும். கிழக்கில் வந்து கண்டிப்பாக ஜன்னல் வேணும். நான்காவது விஷயம், தெற்கு பார்த்த மனைக்கு இப்போ உதாரணத்திற்கு தெற்கில் வந்து 4 அடி இடைவெளி இருக்குது வீட்டிற்கும் காம்பவுண்ட் வாலுக்கும் அப்படின்னா, வடக்கில் வந்து அதை விட ஒரு அடியாவது எக்ஸ்ட்ரா இருக்கணும். இது வந்து நிறைய பேர் வந்து இதில் வந்து மிஸ்டேக் பண்ணுறாங்க. தெற்கு பார்த்த மனையில் வந்து இந்த டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. தெற்கில் வந்து அதிக இடம் விட்டுருவாங்க, வடக்கில் வந்து குறைவான இடம். அதனால் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கண்டிப்பாக வடக்கை விட இந்த தெற்கை விட வடக்கில் வந்து அதிக காலி இடம் இருக்கணும். அதே போல் கிழக்கில் வந்து ஒட்டி கட்டிடுவாங்க, காம்பவுண்ட் வாலை ஒட்டி கட்டிடுவாங்க. அதுவும் மிகப்பெரிய தவறு. கிழக்கில் வந்து அதிக காலி இடம் இருக்கணும் மேற்கை விட. இது எந்த சைடு மனையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இதுதான் ரூல். இதுபடி தான் இருக்கணும். இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக தெற்கு பார்த்த மனைக்கு வேற என்ன மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இப்போ தெற்கு பார்த்த மனை தென்கிழக்கில் இந்த கிழக்கு ஃபுல்லாக ஒட்டி வைக்கிறாங்க அப்படின்னா இங்கே கிச்சன் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் இந்த கிச்சன் வந்து நம்ம வடமேற்கில் வைத்துக்கொள்ளலாம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் வடமேற்கில் வைக்கிற கிச்சன் வந்து நம்ம கிழக்கு பார்த்த மாதிரி தான் சமைக்கணும், மேற்கு பார்த்த மாதிரி சமைக்கக்கூடாது. ஏன்னா வசதிக்காக இந்த சைடு வந்து ஸ்லாப் போட்டு மேற்கு பார்த்த மாதிரி சமைப்பாங்க. அது வந்து முற்றிலும் தவறு. கண்டிப்பாக கிழக்கு பார்த்த மாதிரி தான் இருக்கணும். அதே போல் இந்த தெற்கு பார்த்த மனையில் வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் நம்ம மின்சாதன சம்மந்தப்பட்ட பொருட்கள், எலக்ட்ரிக் மீட்ரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேனல், எலக்ட்ரிக் பேனல், இந்த மாதிரி மோட்டர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இங்கே தென்கிழக்கில் வைத்துக்கொள்ளலாம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தென்மேற்கில் வந்து உதாரணத்திற்கு மெயின் டோர் வைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆண்களுடைய நீரோ கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து ஏற்படும். வீட்டில் கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தென்மேற்கில் மெயின் டோர் இருந்ததுன்னா. இந்த விஷயங்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மிக நற்பலன், நல்ல வாழ்க்கை வாழலாம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.